கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடி நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே எட்டு மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். யோவானின் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வேத பகுதி நாம் தியானிக்கும் போது நாம் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் அறிந்து கொள்ள முடியும். நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். நாம் இந்த பூமிக்குரிய ஓட்டத்தை முடித்த பின்பாக நாம் நித்திய ஜீவனுக்குள்ளே போக வேண்டும். இந்த பூமியோட நம்மளுடைய வாழ்க்கை முடிந்து போகிற வாழ்க்கை கிடையாது. இந்த பூமியிலே நம்ம நன்மை செய்யும்போது நமக்கு நித்திய ஜீவன் கிஃப்டாக கொடுத்துருக்காரு. நித்திய ஜீவன் தருவேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்கு தத்தம். அப்போ இயேசு கிறிஸ்து ராஜாவை நாம் பின்பற்றும் போது இம்மைக்காக மாத்திரமல்ல, மறுமைக்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். நிறைய குடும்பத்திலே பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டும் இயேசுட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் மறுமைக்குரிய காரியம் அதையும் நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ மறுமைக்குரிய காரியத்துக்காக நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இந்த பூமியிலே இருபத்தி நாலு மணி நேரம் நன்மை செய்கிறவங்க, பசியாக இருக்கிறேன், தாகமாக இருக்கிறேன், ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன உதவி செய்கிறோம்? அதே நேரத்தில் எத்தனை பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்? இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எப்படி வாழ்கிறோம்? என்னெல்லாம் தான தர்மம் பண்ணுறோம்? என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம்? வீட்டில் வயசான பாட்டி இருப்பாங்க, வீட்டில் வயசான தாத்தா இருப்பாங்க, முடியாமல் இருப்பாங்க, பலவீனமாக இருப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. இப்படி முடியாதவங்களுக்கு நம்ம கவனிக்கும் போது அது எல்லாமே நன்மை செய்கிற லிஸ்ட்டில் வந்துடும். தீமைன்னு சொல்லி பார்க்கும்போது இதயத்தில் கசப்பு வச்சுருப்பாங்க, பல வருஷமாக பேசாமல் இருப்பாங்க, அதெல்லாம் தீமை தான். தீமை செய்கிறவங்க வந்து நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அதனால் நன்மையை நம்ம யோசிக்கும்போது நம்ம கிருபையும் சத்தியத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். தீமையை யோசிக்கும்போது நம்ம வாழ்க்கை தவறிடும், எல்லாம் ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் ரட்சிக்கப்பட்ட பின்பாக இந்த பூமியில தான் நான் இருக்கிறேன். இந்த பூமியில கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்க்கும்போது எதெல்லாம் நான் எப்படிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது என் சிந்தனையில கூட தீமை வரக்கூடாது, என் கண்ணில் கூட ஒரு தீமையான ஒரு பார்வை இருக்கக்கூடாது, என் இருதயத்துல தீமையான காரியத்துக்கு நான் இடம் கொடுக்கக்கூடாது, தீமையான இடத்துல நான் நிற்கக்கூடாது, விக்கிரத்தை எடுக்க அந்த இடத்துல நான் நிற்கக்கூடாது இப்படின்னு சொல்லி பல காரியங்களை நான் கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்த்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் ஆவியானவர் ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சார். என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, கர்த்தரை விட்டு நான் எப்படிலாம் தள்ளி போகிறேன், இந்த பூமியில் எதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குன்னு சொல்லி பல காரியங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அதில் சில காரியங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருன்னு சொல்லி யாராவது ஆசைப்பட்டால், ஏன்னா வேறு வேறு சூழ்நிலையில் இணைந்திருப்பீங்க. night நேரத்தில் நம்ம இணைந்திருக்கிறோம். பஸ்ஸில் போயிட்டுருப்பீங்க, ட்ராவலிங்கில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருப்பீங்க, ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்க, வீட்டில் தனியாக இருப்பீங்க, பல சூழ்நிலையில் இணைந்திருப்பீங்க. அப்போ இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்துக்கும் ஒரே செய்தி தான். இருபத்தி நாலு மணி நேரம் என் சிந்தனைக்குள்ளே தீமை வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். கண்களில் தீமையான பார்வை இருக்கக்கூடாது, பேசுகிற வார்த்தையில் தீட்டான வார்த்தை இருக்கக்கூடாது, உங்கள் கால் கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போகக்கூடாது, உங்களை நீங்கள் பரிசுத்தமாக பாதுகாத்துக்கணும்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன். அவரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்மளும் பரிசுத்தமாக வாழணும். இரவு நேரத்தில் இந்த செய்தி மூலியமாக நம்ம என்ன அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பூமியில நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், நன்மை செய்கிறோமா தீமை செய்கிறோமா? தீமை செஞ்சால் நித்திய ஆக்கினை என்று எழுதப்பட்டிருக்கு, நன்மை செஞ்சால் நித்திய ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கு. இந்த பூமியில தான் இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். ஏன் பார்க்க முடியும் அப்படின்னா, நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழ்கிறோம், அதை ஒன்றை மட்டும் நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும். ஒரு குடும்பத்தில் அஞ்சு வருஷமாக அம்மாட்ட பேசாமல் இருக்காங்க. ஒரு பையன் பத்து வருஷமாக அம்மாட்ட பேசாமல் இருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு வாலிப பையன் பதினாலு வருஷமாக அம்மாட்ட பேசாமல் இருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு புருஷன் பன்னெண்டு வருஷமாக பேசாமல் இருக்காங்க. சில வீட்டில் ரெண்டு வருஷமாக மனைவிட்ட பேசாமல் இருக்காங்க. சில குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, மனைவிக்கு மரியாதை கொடுக்குறதே இல்லை, மனைவிட்ட அன்பு கூறுறதே இல்லை, மனைவி அடிக்கிறாங்க, கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே நார்மலாக ஓடிட்டுருக்கு. அப்போ வீட்டுக்குள்ளே என்ன இல்லைன்னா அன்பு இல்லை. அன்பு கூறலைன்னா தீமை செய்துட்ருக்கான்னு சொல்லி அர்த்தம். பெத்த தாய் தகப்பன்ட்ட பேச மாட்டேங்காங்க, ஃபோன் பண்ணியோ இல்லை லைவ்லையோ பேச மாட்டேங்காங்க. ஆனால் வேலை வேலையில் இருக்காங்க, சம்பளம் நிறைய வருது, ஆனால் அம்மா அப்பாட்ட பேச நேரம் இல்லை. இப்படி நிறைய காரியம் இருக்குது. லட்ச லட்சமாக சம்பளம் வந்தாலும் நிம்மதி இருக்காது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா இதயத்தில் கசப்பு, வெறுப்பு, பகையெல்லாம் இருக்கும், வைராக்கியம்லாம் இருக்கும். அதனால் நிறைய குடும்பத்திலே நிறைய பிரச்சனை கிடக்கு. தீமையான காரியம் இதயத்தில் இருந்துச்சு அப்படின்னா நித்திய ஜீவனுக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப தடையாக இருக்கும். ஜெபிக்கும்போது தடையாக இருக்கும். நம்ம இருதயம் வந்து ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கணும். இதயத்துக்குள்ளே எந்த ஒரு காரியமே இருக்கக்கூடாது. அதனால் நிறைய குடும்பத்தில் இப்படி இருக்குது. என் வாழ்க்கையில் நான் நிறைய காரியங்கள் பார்த்ததில் என் இருதயத்தில் நான் என்ன யோசிக்கிறேன், வைராக்கியமாக இருக்கானா, பகையாக இருக்கானா, கோவப்படுறேனா, எரிச்சலாக இருக்கானா, எல்லாமே பரலோகத்தில் தேவன் பார்த்துட்ருக்காரு. ரட்சிக்கப்பட்ட பின்பாக அவிசுவாசமான வார்த்தை கூட பேசக்கூடாது.
கர்த்தரை துக்கப்படுத்துகிற மாதிரி கூட பேசக்கூடாது. அதனால் பல காரியங்கள் இருக்குது. ஆவிக்குரிய ஸ்டெப்பில் ஒரு மனுஷன் வளரணுமா, தேவனுக்கு பிரியமானபடி உண்மையாக வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ முடியும். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுக்கு ஜீவ சுவாசத்தை தந்து, ஜீவனை தந்து, உம்முடைய கிருபை தந்து, அளவில்லாத உம்முடைய கிருபை தந்து எங்களை ஆயிரம் மடங்கு பாதுகாக்கிற கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்ப்பா. அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அன்பு நிறைந்த தேவன், எங்களை மன்னிக்கிற தேவன், எங்கள் கூடயே இருக்கிற தேவன். உம்மை நாங்கள் அழைக்கிறோம்ப்பா. இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்துக்கும் சமாதானத்தை தருவீங்களாப்பா, ஆசீர்வாதம் தருவீங்களாப்பா. பலவீனத்தோடு இருக்காங்க, எல்லா பலவீனத்தையெல்லாம் மாற்றுவீங்களாப்பா. இரவு நேரத்தில் ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்திவிடுங்க. அவனுடைய உள்ளத்தில் என்ன பாரம் இருக்கோ, என்ன வேதனை இருக்கோ, என்ன காரியத்தில் கசப்பாக இருக்காங்களோ, கசப்பாக இருந்தால் எடுத்து போட்டுருங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இதயத்தில் எதெல்லாம் இருக்கோ எல்லாம் எடுத்து போட்டுருங்கப்பா. நாங்கள் கர்த்தருக்கு பிரியமான ஜனமாக மாறணும்ப்பா. நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆலயத்தில் போய் ஒரு அசுத்தமான காரியம் இருக்கக்கூடாதுப்பா. தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே நீங்கள் வாசம் பண்ணுறீங்கப்பா. நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கு. எங்களுக்குள்ளே நீங்கள் வாசம் பண்ணுறீங்கப்பா. உம்மை துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்மை போற்ற, உம்மை புகழ அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. night நேரத்தில் சில குடும்பத்தில் கர்ப்பத்தனியாக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசிர்வதிங்க. மாசமாக இருக்காங்க, தாய் மூலியமாக எல்லா பலவீனத்திலும் நீக்கி ஆசிர்வதிங்க. டெலிவரி புறப்படுறாங்க, கர்த்தர் கூட இருந்து நார்மல் டெலிவரி ஆக்கித்தாங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் வாசல் திறந்து கொடுங்க. ரட்சிக்கப்பட்ட குடும்பம் வேணும்னு நினைக்கிறாங்க, ஆசையெல்லாம் நிறைவேற்றித்தாங்க. பிள்ளைகளுக்கு வயசாகிட்டு போகுது, வாசல் திறந்தாங்க. திருமணம் முடிந்த பின்பாக டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, கர்த்தர் மாற்றித்தாங்க. குடும்பம் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. என்னென்ன கிரி எந்தெந்த குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கோ எல்லா செத்த கிரியும் அழுகி விடட்டும். night டியூட்டியில் இருக்கிறாங்க, ட்ராவலிங்கில் இருக்கிறாங்க, night நேரத்தில் வியாபாரம் பார்க்காங்க, கர்த்தர் கூட இருந்து எல்லா குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டும். உம்முடைய கரம் உங்கள் பிள்ளைகளோட இருக்கட்டும். வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் கூட இருந்து எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. காலையில் ஜெபித்து புறப்பட்டாங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இன்னைக்கு டென்த் ரிசல்ட் வந்துச்சுப்பா. எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. யாரெல்லாம் அப்பா ஜெபித்தாங்களோ அந்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரவு நேரத்தில் யாரெல்லாம் வெளியில் இருக்காங்களோ அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு தாங்க. நைட்டு படுத்த ஒரு நிம்மதியான தூக்கம் தாங்கப்பா. எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் தங்கிருங்க. பலவீனத்தோடு ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையில் எத்தனையோ பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்க. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கி தாங்கப்பா.
நிறைய குடும்பத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கிற குடும்பம் உண்டுப்பா. இன்னைக்கு என் தேவன் சுகம் தருவாரா, இன்னைக்கு என் தேவன் பரிசுத்தப்படுத்தி அப்பா எங்களுக்கு சுகம் தருவாருன்னு சொல்லி என் பாவத்தெல்லாம் மன்னிப்பாருன்னு சொல்லி எத்தனையோ குடும்பத்தில் ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சையில் இருக்கிற குடும்பம் உண்டு. அந்த குடும்பத்துக்காக அப்போ வருகிறோம்ப்பா. அவங்களுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பூரண சுகமாக்கி தாங்கப்பா. நாங்கள் சாட்சி சொல்லி ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழணும் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எத்தனையோ குடும்பத்தில் கடனில் கஷ்டப்படுறாங்கப்பா. அந்த கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்கப்பா, முடிவு கொண்டு வாங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வரக்கூடிய காரியத்தை தரிசனத்து மூலியமா சொப்பனத்து மூலியமாக வெளிப்படுத்துங்க. எங்க கூட நீங்க பேசிட்டு இருங்க. அதிகாலை வேளையில உங்களுடைய பாதங்களில் கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. தொடர்ந்து அப்பா நாங்கள் கர்த்தருக்குள் வளர, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய சத்தத்தின்படி நான் கேட்டு நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரவு நேரத்தை தனி ஜெபம் பண்ண கர்த்தர் கிருபை செய்யுங்க. கையில பைபிள் எடுத்து வாசிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சகல விதமான பாதுகாப்பு தர வேண்டும். உங்களுடைய கரம் உங்க பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். எத்தனையோ குறைகள் மத்தியில தான்ப்பா ஜெபிக்கிறாங்க. அந்த எல்லா குறைகளெல்லாம் நீக்கி நிறைவான ஆவியானவர் உங்கள் பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். அதிகாலையில் உங்களுடைய பாதங்களில் கண் விழித்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க அப்பா. இன்னைக்கு night நேரத்தில் விசேஷமா இருக்கிற அந்த ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம் ராஜா. கர்த்தர் அப்பா உங்க மகனை வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. night நேரத்திலே night ஒம்போதுலேருந்து ஒரு மணி வரையிலும் அந்த சர்வீஸ்லேயே அப்பா night சர்வீஸ்லேயே கர்த்தர் கூட ராஜா. உங்கள் மகனுக்கு தேவையுள்ள எல்லா அந்த கிருபையெல்லாம் தாங்க ராஜா. night நேரத்தில் செய்தி வேளையிலே அப்பா ஆவியானவர் பேச வேண்டும் ராஜா. அது மாத்திரமல்ல அப்பா, உங்கள் மகனோடு ட்ராவலிங்கில் நீங்கள் கூட வர வேண்டும் அப்பா. விசேஷமாக ஆலயத்துக்குள்ளே எல்லாரையும் அழைத்து கொண்டு வாங்க ராஜா. விசேஷமாக செய்தி வேளையிலே ஜெப வேளையிலே கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் தொட வேண்டும். இந்த நாளிலும் அப்பா முழு இரவு சர்வீஸிலே கர்த்தர் விசேஷமாக வல்லமையாக அப்பா நீங்கள் பேச வேண்டும். உங்கள் நாம மையம் உடட்டும். உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. விசேஷமாக அப்பா ஆலயத்தில் இருக்கிற அந்த ஜனங்களை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக யூடியூப் மூலியமாக நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ராஜா. தேவனர்லேயே அப்போ மினிஸ்டரில் யாரெல்லாம் தொடர்ந்து கேட்குறாங்களோ நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ராஜா. கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க அப்பா. சேனல் ஆசிரியர் ராஜா. எல்லா குடும்பத்துக்கும் அப்பா மிக்க மகிழ்ச்சி உள்ள ஒரு சேனலாக இருக்கட்டும் ராஜா. நாங்கள் எல்லாரும் நித்திய ஜீவனுக்குள்ளே வர வேண்டும். அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. உங்கள் நாம மட்டும் மேம்படுத்தும். உங்களுடைய கரத்தில் தாழ்த்தி விடுறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தவனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, night நேரத்திலே முழு இரவு சர்வீஸ் இருக்குது. ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தனி ஜெபத்தில் இன்னைக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. night நேரத்தில் முழு இரவு சர்வீஸ் இருக்குது. ஒம்போதுலேருந்து ஒரு மணி வரைய திருநெல்வேலி பகுதியில் சாத்தான்குளம் போகிற வழியில் இருக்குது. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் விசேஷமாக ஊழியத்திலே வல்லமையாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். ஜெபித்துக் கொள்ளுங்க. God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.